புவியியல் T N P S C எதிர்பார்க்கப்படும் பத்து வினாக்கள், தினமும் பத்து வினாக்கள். உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பின்வருவனவற்றுள் எது இந்தியாவின் முதலாவது ஆறு வழி அதிவேக விரைவு பாதை ஆகும்? ஏ தேசிய விரைவு பாதை, பி டெல்லி கார்கயோன் விரைவு பாதை, சி மும்பை புனே விரைவு பாதை, டி கங்கை விரைவு பாதை. விடை மும்பை புனே விரைவு பாதை. முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட இடம்? A Mumbai, B Kolkata, C Chennai, D Delhi. விடை ஏ மும்பை. யமுனா விரைவுச்சாலை டேஸுக்கு இடையே செல்கிறது. அலகாபாத் மற்றும் ஆக்ரா, டெல்லி மற்றும் அமிர்தசரஸ், டெல்லி மற்றும் ஆக்ரா, டெல்லி மற்றும் வாரணவாசி. விடை டெல்லி மற்றும் ஆக்ரா. வட, தென் மற்றும் கிழக்கு மேற்கு பகுதிகளை இணைக்கும் சாலைகள் சந்திக்குமிடம்? A Satara, B Jhansi, C Varanasi, D Delhi. விடை பி ஜான்சி. ஜான்சி. பிரதம மந்திரி கிராம சதக் யோஜனா டேஸ் கட்டமைப்புடன் தொடர்புடையது. ஏ தேசிய நெடுஞ்சாலைகள், பி மாநில நெடுஞ்சாலைகள், சி மாவட்ட சாலைகள், டி கிராம சாலைகள். விடை கிராம சாலைகள். மேற்கு ரயில்வேயின் தலைமையிடம்? A Mumbai, C Chennai, B Jabalpur, D Bihar. Jabalpur விடை. தெற்கு ரயில்வே தலைமையிடம் சென்னை. வடகிழக்கு எல்லை ரயில்வே கவுத்தி. சி மேற்கு மத்திய ரயில்வே ஜபால்பூர்.